Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கட்டுநாயக்க பகுதியில் துப்பாக்கிச்சூடு, வட்டி தொழிலால் ஏற்பட்ட விபரீதம். யாழில் இடம்பெற்ற விபத்தில் போலீஸ் அதிகாரி பலி. கண்டியிலிருந்து கொழும்பிற்கு நாளை விசேட தொடருந்து சேவையில். மலேரியா தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள தகவல்கள். தேர்தல் விடுமுறை குறித்து வெளியான அறிவிப்பு. யாழில் தலை தூக்கும் சிக்கன் குனியா, மக்களை அவதானம். மன்னாரை உலுக்கிய துப்பாக்கிச்சூடு, அதிரடியாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர். தொடர்பான விரிவான செய்திகள். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் இன்றைய தினம் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நடைபெற்றது. உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் தோற்றினர். அதில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து முன்னூற்றி தொண்ணூறு பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் மற்றும் எழுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் தனியார் விண்ணப்பதாரர்களாகும். நாடு முழுவதும் இரண்டாயிரத்து முன்னூற்றி பனிரெண்டு மத்திய நிலையங்களிலும் முன்னூற்றி பத்தொன்பது ஒருங்கிணைப்பு மையங்களிலும் காப்போது உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க கீனப்பட்டியன பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இளைஞன் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஒன்பது வயதான உதாரா சதுரங்க என்ற இளைஞர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணியளவில் குறித்த இளைஞர் தனது வீட்டில் இருந்தபோது இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். முதற்கட்ட விசாரணைகளில் அடையாளம் தெரியாத இரண்டு துப்பாக்கிதாரிகள் டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கியை பயன்படுத்தி இரண்டு முறை சுட்டதாக தெரிய வந்துள்ளது. காயமடைந்த இளைஞர் வட்டிக்கு பணம் வழங்குவது மற்றும் பல வணிக நிறுவனங்களை நடத்தி வருபவர் என தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த இளைஞர் முதலில் மினுவாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கம்பகா பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கண்டி பிரதான வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று லொரியுடன் மோதிய விபத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் லொரியுடன் மோதியதில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரத்திலிருந்து வவுனியாவில் உள்ள ஒரு கிடங்கிற்கு பொருட்களை ஏற்றிச் சென்ற லொரி பிரதான வீதியிலிருந்து சாலைக்கு அருகில் அமைந்துள்ள கிடங்கிற்கு திரும்பும் போது எதிர் திசையிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிள் மோதியுள்ளது. இந்நிலையில் வவுனியா போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் விபத்தில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பாக லொரியின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இறந்த போலீஸ் சார்ஜென்டின் மனைவி மற்றும் குழந்தை சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மதவாச்சி கும்புகுல்லாவ பகுதியில் இடம்பெற்ற கார் விபத்தில் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீ தலதா வழிபாட்டில் பங்கேற்ற பக்தர்கள் திரும்பி செல்வதற்காக நாளை கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு சிறப்பு தொடருந்து சேவையில் ஈடுபடும் என்று தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று இயக்கப்படும் இந்த சிறப்பு தொடருந்து கண்டி தொடருந்து நிலையத்திலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இரவு எட்டு முப்பது மணிக்கு புறப்படவுள்ளது என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஸ்ரீ தலதா மாளிகை ஜாத்திரைக்காக பதினெட்டாம் திகதி முதல் கொழும்பு கோட்டைக்கும் கண்டிக்கும் இடையில் இயக்கப்பட்டு வந்த சிறப்பு தொடருந்து சேவைகளை கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் நிறுத்த திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மலேரியா காரணமாக உலகில் ஒவ்வொரு நிமிடத்துக்கும் ஒரு மனித உயிர் பறிபோவதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு நேற்று அந்த அமைப்பு மலேரியா தொடர்பில் பல்வேறு தகவலை வெளிப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரம் ஆண்டு முதல் கடந்த காலத்தில் மலேரியாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டு புள்ளி இரண்டு பில்லியனாக பதிவாகியுள்ளது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் எண்பத்தி மூன்று நாடுகளில் இருந்து இருநூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் மலேரியா நோயாளிகள் பதிவாகியுள்ள நிலையில் அந்த ஆண்டில் ஏற்பட்ட மரணங்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரமாக பதிவாகியுள்ளது. அதன்படி உலகம் முழுவதும் பதிவாகும் மலேரியா மரணங்களில் தொண்ணூற்றி ஐந்து வீதம் ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் பதிவாகுவதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இதில் மிகவும் கவலைக்குரிய விடயம், உலகளவில் பரவியுள்ள மலேரியா தொற்று நோயால் மூன்றில் இரண்டு பங்கு ஆப்பிரிக்காவின் பதினோரு நாடுகளில் பரவியுள்ளதாகும். இதில் இலங்கையிலும் பரவியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக தொழிலாளர்களுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி தொழிலாளர் ஒருவர் வாக்களிப்பதற்காக விடுமுறை கோரினால் அது தொடர்பாக பணியமர்த்துபவர் தொழிலாளருக்கு போதுமானதாக கருதப்படும் குறைந்தபட்சம் இரண்டு மணி நேர பணி விடுமுறையை ஊதியத்துடன் வழங்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வாக்களிப்பதற்காக அனைவருக்கும் அவர்களது நிறுவனங்கள் விடுமுறை வழங்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு வழங்கப்படும் விடுமுறை காலம் தற்காலிக தொழிலாளர்கள் உட்பட அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய சிறப்பு விடுமுறையாக கருதப்பட வேண்டும் எனவும் இது தொழிலாளர்களின் வழக்கமான விடுமுறை உரிமைகளுக்கு வெளியில் இருக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தொழிலாளருக்கும் வாக்களிப்புக்காக வழங்கப்படும் விடுமுறை காலம் அவரது பணியிடம் மற்றும் வாக்குச்சாவடிக்கு இடையிலான தூரத்தை அடிப்படையாக கொண்டு தீர்மானிக்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நால்வருக்கு சிக்கன்குனியா உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடந்த புதன்கிழமை நால்வர் சிக்கன்குனியா அறிகுறிகளுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்களின் நால்வருக்கு சிக்கன்குனியா உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கூடுதலான அவதானத்தை செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடளாவிய ரீதியில் ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் பதினாறாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி நான்கு சிக்குன்குனியா நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அவர்களில் மேல் மாகாணத்தில் மட்டும் ஏழாயிரத்து அறுநூற்றி பதினோரு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் அதிகளவாக இரண்டாயிரத்து எழுநூற்றி ஒன்பது பேரும், கம்பகாவில் இரண்டாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி மூன்று பேரும், களுத்துறையில் ஐநூற்றி அறுபத்தி ஏழு பேரும் பதிவாகியுள்ளனர். அத்துடன் நுளம்புகளால் பரவும் டெங்கு நோயினாலும் பலர் இலங்கையில் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக கடந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி இருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் காவல்துறை விசேட அதிரடிப்படை முகாமிற்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் மன்னார் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இரண்டாவது மக்கள் பிரதேசத்தில் வைத்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மன்னார் கொட்டாவளி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக இருவரை சுட்டுக் கொலை செய்த பிரதான சந்தேக நபர்களுக்கு தப்பி செல்வதற்கு உதவி செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து மோட்டார் சைக்கிள் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.